அரை கப் சர்க்கரை போட்டு பொடி பண்ணிக்கலாம். இதுலேயே ரெண்டு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இதை போட்டு சலிச்சிக்கலாம். இது கட்டி இல்லாத அப்படியே சலிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே கொட்டணுமா கட்டி கூட வரும் சர்க்கரையில், கட்டிக்கிட்டே நின்று போகக்கூடாது. அதனால் கட்டி இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி இல்லாத எல்லாம் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. காய்ச்சின பால் அரை கப்பு எடுத்துருக்கிறேன். கால் கப்பு ஊற்றி கலந்துக்கலாம். முழுசாக முதல்ல சேர்த்திக்கூடாது, கால் கப்பு ஊற்றி மட்டும் கலந்துக்கலாம். அப்புறம் கால் கப்பு தேவைப்படும் ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கணும். பால் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டு இதில் கலந்துக்கலாம். இது கலந்தாச்சு, எடுத்து வச்சிடலாம். ரெண்டு கப்பு பொரி போட்டுக்கலாம். கொஞ்சம் இதுலேயே முந்திரி சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொட்டி சளிச்சிக்கலாம். பொரி அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை கொட்டி சளிச்சுக்கலாம். இதிலே ஜலிச்சு விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் இருக்கணும், அதனால் ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி ஜலிச்சு எடுத்துக்கணும். இது நல்லா கலந்துக்கலாம். பால் திருப்பி எந்த அளவு தேவைப்படுதோ அப்போ நம்ம ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பால் ஊற்றணும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிட்டு அப்படியே பிடிக்கலாம் இதை. பாருங்கள், எல்லாம் கலந்து எடுத்தாச்சு. நம்ம இதில் எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இதை போட்டு இதில் நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்துடலாம். ஒரே மாதிரி வர மாதிரி, ஒரே சேப் வர மாதிரி நம்ம அழுத்தி விட்டுக்கணும். இப்படி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரே சமமாக ஈவனாக அப்படியே அழுத்தி விட்டுக்கலாம் சுற்றியும்.
இப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு சிவி ஒரு ஸ்வீட்டை ஒரு சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம். அஞ்சே நிமிஷம்தான். இதுக்கு அடுப்பை தைக்கிற வேலை எதுவுமே இல்லை. பாருங்கள், உங்களுக்கு எந்த ஷேப்பில் தேவைப்படுதோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி சூ சூப்பராக இருக்குது. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெண்டு கப்பு பொரி, அரை கப் அரை கப்பு சர்க்கரை இருந்தால் போதும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அடுப்பை தைக்கிற வேலைங்கிறதே இல்லை. இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடுப்பை தைக்கணுங்கிற வேலை எதுவுமே இல்லை. அடுப்புக்கிட்ட போகிற வேலையே இல்லை நம்மளுக்கு.